கூட்டுறவு தந்தை என்று அழைக்கக்கூடிய H B ஆரிகவுடரின் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று உதகையில் உள்ள அவரது சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நீலகிரி மாவட்டம் உதகையில் படுகு சமுதாயத்தின் முதல் சட்டமன்ற உறுப்பினர், முதல் சட்டமேலவை உறுப்பினர், கூட்டுறவுத்துறையின் தந்தை, உதகை என் சி எம் எஸ் நிறுவனர் மற்றும் உதகை அரசு கலைக்கல்லூரியை உருவாக்கியவர் H B Ari Gowdar. Nilgiri விவசாயிகள் வளர்ச்சிக்கும் வித்திட்டு என் சி எம் எஸ் என்ற நிறுவனத்தை உருவாக்கிய H B ஆரிகவுடரின் நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா இன்று உதகையில் உள்ள என் சி எம் எஸ் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் ஆரிகவுடரின் சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, உதகை சட்டமன்ற உறுப்பினர் ஆர் கணேசன், ஆரிகவுடர் விவசாயிகள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் மஞ்சை மோகன் மற்றும் அவரது குடும்பத்தார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து என் சி எம் எஸ் வளாகத்தில் மரக்கன்றை மாவட்ட ஆட்சியர் நடவு செய்தார்.
சொன்னார்கள். திருமதி அருணாபா அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் இன்றைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. என்ன காரணம் என்றால், அவர்களெல்லாம் எழுதி வைத்ததை இந்த ஆரிகவுடர் வளாகம் என்று பெயர் சூட்டுகின்ற விழா அம்மாவுடைய காலத்தில் தான் நடைபெற்றது என்பது மிக மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. நாங்கள் இந்த வளாகத்திற்கு ஆரிகவுடர் வளாகம் என்று இப்பொழுது ஒரு நினைவு வளையம் கூட வைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய நம்மளுடைய ஆட்சித்தலைவர் அவருடைய காலத்திலே அதற்கெல்லாம் மேலாக நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு கணேசன் அவர்கள் இந்த பத்தாண்டுகளாக இந்த வளாகம் இந்த பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக எத்தனையோ முறை எங்களுக்காக குரல் கொடுத்திருக்கின்றார். அவருடைய காலத்திலே இந்த ஆரிகவுடர் வளாகம் என்ற ஒரு பெயர் பெற்றிருக்கின்றது. அடுத்த ஒரு பதினைந்து நாட்களாக தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் இந்த நினைவு மண்டபத்திற்கான அமைச்சர் கண்டிப்பாக ஆரிகவுடர் நினைவு வளாகம் தருவேன் உறுதியை கொடுத்திருக்கிறார்.
ஒன்று கொடு.
நாம் இன்னும் ஒரு பதினைந்து நாட்களிலே இந்த வளாகமானது முழுமையாக ஆரிகவுடர் வளாகமாக மாறிவிடும்.
இது வேண்டாம், வேற கொடு. இது வேண்டாம், வேற கொடுத்துரு.
அதற்கான ஒத்துழைப்பை அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆரியகவுடனுடைய குடும்பத்தினுடைய அவர்களுடைய பேத்தி மரியாதைக்குரிய திருமதி தாரா அவர்களுக்கும் நம்மளுடைய பேரன் மரியாதைக்குரிய விங் கமாண்டர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் நாங்கள் அதிக நன்றியை சொல்ல வேண்டும்.
மூணு தான் இருக்குதா? வெயிட், அது வெயிட்டு. ஆட்டோல
ஏனென்றால் அவர்கள் இதில் ஒரு குடும்ப சொத்தாக பாவித்து நன்றாக இந்த விழா நடக்க வேண்டும் என்று உறுதியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ப்ளீச் ஆயிடுமா?
எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாக இந்த வளாகம் பெயர் வருவதற்கு மரியாதை
ஆட்டோல ஆட்டோல போட்டா ஆடியோ அப்சர்வ் ஆடியோ அப்சர்வ்
இந்த என்சிஎம்எஸ்னுடைய மேலாண்மை இயக்குனர் மரியாதைக்குரிய திரு முத்துக்குமார் அவர்களுக்கும், திரு கார்த்திகேயன் அவர்களுக்கும், இருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் உங்களுடைய அனைத்தினுடைய முயற்சியினால் தான் இந்த இடமானது ஆரிகவுடருடைய அதற்காக குரல் கொடுத்த எங்களுடைய நாட்டுப்பட்ட தலைவர் மரியாதைக்குரிய ஐயார் அவர்களுக்கும், முன்னாள் இந்த என்சிஎம்எஸ் தலைவர் மரியாதைக்குரிய கண்ணபிரான் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நம்மளுடைய பெருந்தலைவர் பதினைந்து வருடங்களாக தன்னுடைய கடமை எல்லாம் இருந்தாலும் கூட இந்த வளாகத்திற்கு வந்து செல்வேன் என்று வந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நம்மளுடைய மாயன் அவர்களுக்கும், என்சிஎம்எஸ் முன்னாள் டைரக்டர் திரு சங்கர் சந்திரன் அவர்களுக்கும், எங்களுடைய உதகை நகர சங்கத்தினுடைய தலைவர்.
தெரியுது.